வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் மோசடிகளை காட்டிக் கொடுக்கப் போகும் பிரபல தொழிலதிபர் ஸ்ரீதரன் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாய்ந்ததா? சபையில் கேள்வி எழுப்பிய எம்பி. அரசு சேவையில் 3 பதவிகளுக்கான புதிய நியமனங்கள் கிடைத்தது அனுமதி. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை. இரண்டாவது நாளாக கூடும் நாடாளுமன்றம். வெற்றியில் முடிவடைந்த ரணில் சஜித் தரப்பு பேச்சு. வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல்கள் அமைச்சர் வெளியிட்ட தகவல். சட்ட ரீதியாக வழங்கப்பட்ட பார் பெர்மிட்டை பலவந்தமாக ரத்து செய்ய மறுக்கும் அனுர அரசு. 30 பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட தம்பதியை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழுவில் ஒரு பிரபல தொழிலதிபர் வாக்குமூலம் வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தொழிலதிபர் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக 2 முறை சாட்சியம் அளித்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. குறித்த தொழிலதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அளித்த வாக்குமூலங்களை ஆராய்ந்தபோது அவர் வாக்குமூலம் வழங்கியவர்களில் ஒருவர் தற்போதைய அரசாங்கத்தில் ஒரு அமைச்சராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொழிலதிபரினால் வழங்கப்படும் தகவல்களுக்கு அமைய நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு விமான நிலையத்தில் இடம்பெற்ற விடயம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் தடுக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற தருணத்தில் தானும் அங்கு இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் அவருக்கு எதிராக பயணத்தடை உள்ளதாக கூறினர். அதனைத் தொடர்ந்து கலந்துரையாடிய நாம் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தோம். இத்தகைய விடயங்கள் காணப்படின் நீதிமன்றத்தின் உத்தரவு அவசியம். ஆனால் அதிகாரிகள் அவருடைய நாடாளுமன்ற வரப்பிரசாதத்தை மீறும் வகையில் செயற்பட்டுள்ளனர். அரசாங்கம் இன்னமும் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு இந்த விடயத்தில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசு சேவையில் 3 சிரேஷ்ட பதவிகளுக்கான புதிய நியமனங்களுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டார். எனினும் குறித்த நியமனங்கள் ஒரு வருட காலத்துக்கு செல்லுபடியாகும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அதன்படி இலங்கை ராணுவத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் KHP Palitha பெர்னாண்டோவை வெற்றிடமாக உள்ள சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமாக நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டு அலுவல்கள் பிரிவின் மேலதிக செயலாளராக கடமையாற்றிய இலங்கை நிர்வாக சேவை விசேடதர அதிகாரியான ஆர்.ஏ. சந்தன சமன் ரணவீர ஆராய்ச்சி காணி இலங்கை விவசாய சேவையின் விசேடதர அதிகாரியான கலாநிதி எதிரிமானவை விவசாய பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கவும் அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் பாரிய குற்றச்செயல்களோடு தொடர்புடைய நபர்கள் இவ்வாறு நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டின் முக்கிய குற்றவாளிகள் வெளிநாடுகளில் இருந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் அவ்வாறான 65 பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மற்றொரு குழு சிறைச்சாலைகளுக்குள் இருந்து குற்றச்செயல்களை வழிநடத்தி வருவதாகவும் அவ்வாறான குற்றவாளிகளை ஒரு இடத்தில் தடுத்து வைத்து உள்ளே இருந்து குற்றச்செயல்கள் மேற்கொள்ள முடியாத வகையில் கட்டுப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எமது ராணுவம் மரியாதையான முறையில் கௌரவமாக தங்களது பணியை மேற்கொள்கின்றனர். எனினும் லட்சக்கணக்கான ராணுவ படையினருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் சிலர் சேவையில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரே ராணுவ முகாமில் இருந்து சுமார் 73 T56 ரக துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களின் கைகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவித்தார். அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட 73 துப்பாக்கிகளில் 38 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் 35 துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களிடம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். சில குற்றவாளிகள் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் தொடர்பு பேணியமை தெரியவந்துள்ளது. எனவே போலீஸ் திணைக்களத்துக்காக புதிய கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகின்றது. நேற்றைய முதல் நாள் விவாதத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாள் விவாதம் சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்று வருகின்றது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் 24ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. நாளை 23ஆம் திகதி காலை 9:30 முதல் காலை 10 மணி வரை நிலையற்கட்டளை 22 குறிப்பிடப்பட்டுள்ள 1 முதல் 6 வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து பிற்பகல் 3:30 முதல் மாலை 5:30 வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் பிரேரணைக்கு அமைய சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 24ஆம் திகதி மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான அனுதாப பிரேரணைக்காக முழு நாளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆர். சம்பந்தன், ருக்மன் சேனநாயக்க, ரெஜினோல்ட் பெரேரா, ஸ்ரீனால் தமெல் மற்றும் முகமது இல்யாஸ் ஆகியோர் தொடர்பான அனுதாப பிரேரணைக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றுக்கிடையே நடைபெற்ற முதல் சுற்று பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி இரண்டு கட்சிகளின் பிரதிநிதிகளும் எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய முன்னணியின் கீழ் போட்டியிட ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். முன்னதாக தேர்தல்களில் குறித்த இரண்டு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டன. இதன் விளைவாக இரண்டு தரப்பு பிரதிநிதிகளும் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டே மீண்டும் ஒன்றிணைய இரண்டு கட்சிகளின் தரப்புகளில் இருந்தும் வலுவான அழைப்புகள் விடுக்கப்பட்டு வந்தன.
இதன் அடிப்படையிலேயே தற்போதைய ஒன்றிணைவு பேச்சுக்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் உடன்பாடு எட்டப்பட்ட நேற்றைய சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களான ருவன் விஜயவர்தன, தலதா அத்துக்கோரள உட்பட்டவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கயந்த கருணாதிலக, ஹர்ஷன ராஜகருணா மற்றும் பலரும் பங்கேற்றிருந்தனர். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் என்ற பெயரில் இடம்பெறும் நிகழ்வுகள் தொடர்பில் இனிமேல் அதிக கவனம் செலுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் KM ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்த எந்த இனத்தவர்களுக்கும் முழு உரிமையுண்டு. அதை எமது அரசு தடுத்து நிறுத்தாது. ஆனால் வடக்கு கிழக்கில் சில நினைவேந்தல் நிகழ்வுகளில் அரசியல் தலையீடு ஆதிக்கம் செலுத்துவதால் அது வெளியில் வேறொரு கோணத்திலே பார்க்கப்படுகின்றது. தெற்கில் உள்ள ஒரு தரப்பினர் அதை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றனர். இதனால் வடக்கு தெற்கு அரசியல்வாதிகளுக்கிடையில் பொதுவெளியில் கருத்து மோதல்கள் இடம்பெறுகின்றன. எனவே நினைவேந்தல் என்ற பெயரில் வடக்கு கிழக்கில் இடம்பெறும் நிகழ்வுகள் தொடர்பில் இனிமேல் அதிக கவனம் செலுத்தப்படும். நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்துவது எமது நோக்கம் அல்ல என அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசு புதிதாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கவில்லை, வழங்கப் போவதும் இல்லை என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதேவேளை கடந்த ஆட்சியில் சட்ட ரீதியில் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை பலவந்தமான முறையில் இடைநிறுத்தினால் சட்ட சிக்கல்கள் ஏற்படுத்தப்படும். அனுமதி பத்திரம் சட்ட ரீதியில் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அது சட்ட ரீதியான ஆவணம், அதை பலவந்தமான முறையில் ரத்து செய்ய முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் மீதான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்திரன் கோடீஸ்வரன், கல்முனை நீலாவணை பகுதியில் புதிதாக மதுபான நிலையங்களை திறப்பதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு அந்த பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். கடந்த அரசு வழங்கிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதாக அனுர அரசு குறிப்பிட்டது. ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான எமது அரசு புதிதாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எதையும் விநியோகிக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் பெரும்பாலான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மதுபான சாலை பத்திரங்கள் குறித்து நாடாளுமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு ஹன்சாட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரம் சட்ட ரீதியில் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அது சட்ட ரீதியான ஆவணம். அரசியல் ரீதியில் விருப்பமில்லாவிடினும் அதனை ரத்து செய்வது சட்ட செயற்பாடாகும். அரசால் பலவந்தமான முறையில் ரத்து செய்ய முடியாது. இருப்பினும் நிர்வாக கட்டமைப்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இவ்வாறான பழைய குப்பை மேடுகளை கிளீன் செய்யவே முயற்சிக்கிறோம் என அவர் மேலும் தெரிவித்தார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்த தம்பதியை கைது செய்யப்பட்டுள்ளனர். 30 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் வீடு ஒன்றில் மறைந்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தம்பதியினர் ருமேனியாவில் வேலைக்காக அனுப்புவதாக கூறி சுமார் 30 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. சந்தேக நபரான தம்பதியினருக்கு எதிராக ஏறாவூர் நீதிமன்றத்தில் 30 பிடியாணைகளும், கணவருக்கு எதிராக 16 பிடியாணையும், மனைவிக்கு எதிராக 14 பிடியாணைகளும் உள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் 28க்கும் மேற்பட்ட நபர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து நிதி மோசடி செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இவர்கள் இருவரையும் வவுனியா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீவிர பரிசோதனைக்குட்படுத்தப்பட வேண்டிய கொள்கலன்கள் பல எவ்வித சோதனையுமின்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தீவிர பரிசோதனைக்குட்படுத்தப்பட வேண்டியவை என சிவப்பு லேபல் அடையாளமிடப்பட்ட பெருந்தொகை கொள்கலன்கள் இவ்வாறு பரிசோதனை செய்யாது விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் அமில சஞ்சிய இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சுமார் 323 கொள்கலன்கள் சோதனை எதுவும் நடத்தப்படாது விடுவிக்கப்பட்டது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் 80% கடும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய கொள்கலன்கள். இவ்வாறு கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் கிடையாது எனவும் சட்டத்தில் இடமில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், தரம் குறைந்த மருந்து வகைகள் அல்லது வேறும் எந்த சட்டவிரோத பொருட்களும் கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துக்கும் சுங்க அதிகாரிகளுக்கும் தொடர்பு கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சுங்க ஆணையாளர் நாயகம் அறிந்திருந்தார் என குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையில் சுங்க அதிகாரிகள் நேற்றைய தினம் பணியிலிருந்து விலகியிருந்தனர் எனவும் அமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.